முதல்ல தங்க சம்பா அப்படின்றது பார்த்தீங்கன்னா முகப்பொலிவு அதிகப்படுத்துறதோட மட்டும் கிடையாது, ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூ ஏதாவது இருக்குது, அதாவது ஒரு சிலருக்கு அளவுக்கும் அதிகமான ட்ரை ஸ்கின் இருக்கும், இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஆயிலி ஸ்கின் இருக்கும் இல்லையா? நம்ம ஸ்கின்ல ஈரப்பதத்தை எப்போவுமே சரியான அளவில் பராமரிக்கக்கூடிய தன்மை இந்த தங்க சம்பா அரிசியில் ரொம்பவே அதிகம். அதே சமயம் முகப்பரு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். முகப்பரு இருக்குது, இல்லை கருப்பு தழும்பு அதிகமாக இருக்குது, பிளாக் ஸ்பாட் அதிகமாக இருக்குது உங்கள் முகத்தில் அப்படின்னாலும் தங்க சம்பா அரிசி உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது நாளடைவில் இயற்கையாகவே அதை மாதிரியே செய்ய முடியும். அது ரொம்ப குறிப்பாக வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு 5லேருந்து 10லேருந்து 12 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் கட்டாயம் அவங்க அன்றாட உணவில் சேர்க்க வேண்டிய முக்கியமான பாரம்பரிய அரிசி தங்க சம்பா அரிசி அப்படின்றது. ஏன்னா நம்ம உடம்புக்கு தேவையான முக்கியமான வைட்டமின், புரோட்டீன் ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இதில் அதிக அளவில் இருக்குது. இந்த புரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய புரோட்டீன் ஊட்டச்சத்து வளர்கிற குழந்தைகளோட சரியான ப்ராப்பர் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. வணக்கம்.